தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் பேரவையினுடைய தலைவர் அன்பு சகோதரர் SN Natarajan அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கின்றோம்.
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் இந்த அமர்வுடைய தலைவர் அவர்களும் திரு அப்துல் சமத் அவர்களே, அருமை தோழர் ஹைதர் அலி அவர்களே, அருமை தோழர் ஜவஹர்லா அவர்களே, இங்கே எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, லட்சக்கணக்கான பேர் மக்கள் குழுமியிருக்கின்ற அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவுபடுத்திக் கொண்டு, நான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் துவங்கப்படும் பொழுதும் நான் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கின்றேன். மனிதநேய மக்கள் கட்சி துவங்கப்படுகின்ற பொழுதும் நான் வாழ்த்துக்களை சொல்வதற்காக தோழர்கள் என்னை அழைத்திருக்கின்றார்கள். நான் வாழ்த்துவதோடு மட்டுமில்லாமல் அவங்களோடு சேர்ந்து பணி செய்யவும் தயாராக இருக்கிறேன் என்பதையும் என்னுடைய நடவடிக்கை மூலியமாக அன்பு தோழர்கள் ஜவஹர்லா அவர்களும் ஹைதர் அலி அவர்களும் நன்கு அணுவார்கள். இங்கே பேசுகின்றவர்கள் யாரையும் புண்படாமல், யாரையும் குறை சொல்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதிலே தெளிவாக பேசினார்கள். ஒரு வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் மிகப்பெரிய மாபெரும் கூட்டத்தை நான் பார்க்கின்றேன். வரலாற்றை புரிந்து கொள்ளாமல் புதிய வரலாற்றை படைக்க முடியாது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பது பல வரலாற்றுகளை, முஸ்லிம் இயக்கங்களை, இங்கரசு அரசியல் இயக்கங்களை நன்கு உணர்ந்தார்கள். தலைமை தாங்குகின்ற தோழர்கள் மார்க்சியத்தை உணர்ந்தார்கள், சமூகத்தை உணர்ந்தார்கள். மிக தெளிவாகவே ஒரு 13 ஆண்டு காலம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்தார்கள். அதை செய்தனுடைய விளைவுதான் லட்சோப லட்சம் மக்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்பதை எல்லா சமூக இயக்கங்களுக்கும் ஒரு மாடலாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் பணி செய்திருக்கிறார்கள் என்பது வரலாற்று உண்மையாக இருக்கின்றது. 30-35 ஆண்டுகள் அரசியல் வாழ்க்கையில் இருந்தவன், அது மிக புரட்சிகரமான அரசியலாக இருந்தாலும் சாதி அரசியலாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்ப்பீர்களானால் முஸ்லீம் மக்களுக்கு அரசியல் தேவையில்லை.
அரசியலை காங்கிரஸ் கட்சிகள் பார்த்துக் கொள்வார்கள், திராவிட இயக்கங்கள் பார்த்துக் கொள்வார்கள், நமக்கு அரசியலெல்லாம் வேண்டாம் என்ற காலம் ஒன்று இருந்தது, அல்லது அப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்த காலமும் உண்டு. ஆனால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உருவெடுத்த பிறகுதான் பட்டி தொட்டி எல்லாம் அரசியல் விஷயங்கள் என்ன. அப்ப நமக்கு இப்போ ஒன்று கேள்வி வருகிறது, அரசியல்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அரசியல் கட்சிகள் இருக்கிறது, நாமளும் இருக்கிறோம், நமக்கு அரசியல் வேணும்னு சொல்றோம். ஒவ்வொருவரும் அவனுக்கான அரசியல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி அவனுக்கான அரசியலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், காங்கிரஸ் அவனுக்கான அரசியலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், திராவிட இயக்கங்கள் அவர்களுக்கான அரசியலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கான அரசியல் எது? தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய அரசியல் எது என்ற கேள்வி அங்கே இருக்க நிர்வாகிகளுக்கு எழுந்தது. அந்த அரசியல் தான் இந்த நாட்டிலே 15 கோடி மக்களாக இருக்கக்கூடிய என்னுடைய மக்கள் ஆண்ட பரம்பரை, இந்த மக்கள்கள் இன்றைக்கு அரசியலற்றிருக்கிறார்கள், அதிகாரமற்றும் இருக்கிறார்கள். இந்த நாட்டுக்கு சொந்த மண்ணிலேயே அகதிகளாக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்று உணர்ந்தார்கள். ஆகவேதான் ஒடுக்கப்பட்டவர்களும் ஒதுக்கப்பட்டவர்களும் ஒன்றாக இணைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இங்கே வந்து இருக்கின்றது. அப்படி ஒடுக்கப்பட்டவர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் தலித்துகளும் முஸ்லிம்களும் ஒன்றாக இணைய வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு யதார்த்தமாக வந்து கொண்டிருக்கிறது. இங்கே மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லாவோ ஹைதர் அலியோ அவங்க விருப்பத்தில் துவங்கப்பட்டது அல்ல. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பரிணாம வளர்ச்சி என்பது, மக்களுடைய தேவை என்பது, நாட்டுடைய தேவை என்பது, ஒரு புதிய அரசியல் கட்சியை உருவாக்குவது இங்கே இருக்கின்ற லட்சோப லட்ச மக்கள் அவர்களை நிர்பந்தித்திருக்கின்றார்கள். அவருடைய சொந்த விருப்பம் அல்ல, மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே மக்கள் விருப்பத்திற்கு மாறாக யாரும், ஏனென்று சொன்னால் மக்கள் மட்டுமே வரலாற்றை படைக்கின்றார்கள், எந்த தனி மனிதனும் வரலாற்றை படைக்கவில்லை. ஆகவே மகத்தான மக்கள், மகத்தான மனிதர்கள் இந்த மக்கள் தான் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதே நேரத்தில் மனிதநேய மக்கள் கட்சிகளுக்கு நண்பர்கள் யார், எதிரிகள் யார், இதில் ரொம்ப தெளிவாக நம்ம இருக்கணும். நம்முடைய நண்பர்கள் யார், நம்முடைய எதிரிகள் யார் என்பதில் நம்ம நேர்கோடு போட்டுக்கணும். எல்லாருக்கும் தெரியும் பிஜேபி நமக்கு எதிரி என்பதில் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதில் யாருக்கும் மாற்று கருத்து யாருக்கு கிடையாதுன்னா தலித்துகளுக்கும் கிடையாது, முஸ்லிம்களுக்கும் கிடையாது. பிஜேபி தான் இந்த நாட்டில் நமக்கு எதிரி என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மற்ற கட்சிகளுக்கு, மற்ற தலைவர்களுக்கு பேசும்போது நான் தமிழன்றான், அதிகாரத்துக்கு வரும்போது கூட்டு சேர்ந்துக்கிறான். அப்போ உங்கள் நண்பர் யார், எதிரி யார் என்பதை நமக்கு புரியாமல் இருந்தோம்னு சொன்னால் நம்ம ரொம்ப குழம்பி போயிடுவோம். நிறைய பேருக்கு நம்ம நாட்டில் நண்பர் யாருன்னே தெரியல. இயக்கங்களுக்கு யாரோட கூட்டு சேருவது, யாரை எதிர்ப்பது என்பதில் தெளிவில்லாத விளைவு தான் நம்ம கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அட போங்கய்யா, இவன் யாரு கூடனாலும் காவடி தூக்குவான், இவன் யாரு கூடனாலும் கூட்டு சேருவான் என்று சொல்லி மக்கள் நம்மளை எதிர்த்துறான். வேற யாரும் வெறுக்கல, இங்க வந்திருக்க லட்சோப லட்சம் மக்கள் நம்மளை வெறுத்து ஒதுறுகிறார்கள். இது வரலாற்று உண்மை. தலித் இயக்கங்களை பாருங்கள், இஸ்லாமிய இயக்கங்களை பாருங்கள், இதெல்லாம் கடந்த கால வரலாறு. ஆனால் இப்பொழுது அந்த வரலாற்றை படித்து கொண்டவர்கள் தான் இந்த இயக்கத்தை உண்மையாக இங்க மனிதநேய மக்கள் கட்சியை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளன் இங்கே உட்கார்ந்திருக்கிற லட்சோப லட்சம் மக்களுடைய இளைஞர்கள் மத்தியிலே பேசுகிறார். இளைஞர்களே, இந்த நாடு உங்களுடையது. 2 நிமிஷம் கேப் போடுறாரு, எங்களுடையதும் கூட அப்படின்றார். அப்புறம் சொல்றார், இறுதியில் ஆராய்ந்து பார்த்தால் இந்த நாடு இளைஞர்களுடையது. இது ஏன் நான் சொல்லுகிறேன் சொன்னால், முதியவர்களுடைய அனுபவமும் இளைஞருடைய துடிப்பும் இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்பதை புரட்சியாளர் மாவோ அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு அறைவுகள் கொடுத்தார், விடுதலை பெற்றார்கள் என்ற வரலாற்று உண்மையை நான் பார்க்க மறுக்கக்கூடாது. ஆனால் சாதிய சமூகத்தில் நாம் எப்படிப்பட்டவர்களோடு உறவு கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் ஏன்னா இங்கே முஸ்லீம்களை பற்றி நான் சொல்லலை. ஏன்னா நான் பாபர் மசூதி இடித்த காலத்திலேருந்து கிராமம் கிராமம் வேலை செய்தவன். சரி, தலித்துக்களை தான் பயன்படுத்துகிறான் RSS காரன், தலித்து மக்கள் தான் யூஸ் பண்ணுறான். கோவை கலவரத்திலையும் எந்த கலவரம் நடத்தாலும் தலித்து மக்களை பயன்படுத்துகிறான். ஆனால ஓராண்டு காலமாக இங்கே உட்கார்ந்திருக்க சாதிக் அவர்களும் கொடிக்கால் ஷேக் அப்துல்லா அவர்களும் என்னுடைய நண்பர் வள்ளிநாயகம் அவர்களும் நாங்கள் 10-20 தலித்துகள் 10-20 முஸ்லிம்களை இணைத்துக் கொண்டு சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஓராண்டு காலம் வேலை செய்தோம். ஏனென்று சொன்னால் நம்முடைய எதிரிகள் சங் பரிவார அமைப்புகள் தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த பிரச்சாரங்களை கிராமம் கிராமமாக சென்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது நாம தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கரக்கலை கூட்டியது. கரக்கலை கூட்டும் போது எப்படிப்பட்ட அரசியல் தலைவர்களை கொண்டு உட்கார வைத்தார்கள் என்பது அந்த அனுபவம் அவர்களுக்கு இருக்கிறது. இங்க ஏன் இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் இல்லை? ஏன்னா கடந்த கால அனுபவம் அவங்களுக்கு தெரியுது. இங்க நாங்க தீர்மானிப்போம். இந்த நாட்டில் தீர்மானிக்கிறது யாரு? 15 கோடி பேர் மக்கள், முஸ்லிம் மக்கள் இருக்கிறான். 20% மக்கள், 20 கோடி பேர் தலித்து மக்கள் இருக்கிறான். இந்த ரெண்டு பேரும் ஒன்றா இணையதுக்கு என்ன எது தடையா இருக்கிறது? நீங்க தானே தீர்மானிக்க முடியும்.
தலித்துகளும் இஸ்லாமியர்களும் தொப்புள் கொடி உறவுன்னு சொல்றது வாயில் இல்லை, நம்முடைய புரோகிராம் இருக்கணும். 1975லிருந்து 2000 வரையில் 25 ஆண்டுகள் தலித்து எம்பிக்கள் 12 பேர்னு பேசின பேச்சு 6.5 மணி நேரம். இந்த 6.5 மணி நேரத்திலும் உருப்படியாக பேசினது 2.5 மணி நேரம் தான். இவன் யாருக்காக பேசியிருப்பான்? புரட்சியாளர் அம்பேத்கர் யாருக்காக அந்த ரிசர்வ் தொகை வாங்கி கொடுத்தாரு? இந்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அந்த ரிசர்வ் தொகை வாங்குவதற்கு வட்டமேஜ மாநாட்டில் உறுதுணையாக நின்றவர்கள் யார்? யாகான் அவர்கள். இந்த முஸ்லிம்கள் காந்தி வந்தா அவர்களுக்கு நீங்க இதை சப்போர்ட் பண்ணாதீங்க, ஆகவே நீங்க எதை வேணாலும் கேளுங்க அப்படின்னு காந்தி சொன்னா. ஆனால் யாகான் சொன்னார், நான் அம்பேத்கர் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன், எங்களுடைய ஆதரவு அம்பேத்கருக்கு மட்டும்தான் உண்டு என்று வரலாற்று ரீதியாகவே நாம் ஒன்றாய் இணைவதற்கான நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தொப்புள் கொடி உறவு மட்டும் இல்லை, அரசியல் ரீதியான உறவும் கூட நம்முடைய எதிரிகள் ஒன்றாக இருக்கிறார்கள். ஆகவேதான் நாம் அவர்களை எதிர்த்து போராடுவதில் நாம் இணைய வேண்டியிருக்கிறது. அந்த இணைப்பிலே இங்கே இருக்கின்ற மனித மக்கள் கட்சி தலித் இயக்கங்களுக்கும் முஸ்லிம் மக்கள் இயக்கங்களுக்கும் ஒரு குறைஞ்சபட்ச மினிமம் புரோகிராம் திட்டத்தை நாம் போட வேண்டும். அதில் யாரெல்லாம் வர்றாங்களோ அவர்கள் நாம் இணைத்துக் கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை நீங்கள் போடுகின்ற பொழுது இந்த கூட்டணி கட்சிகள் தவிடுபுடாகி விடுவான். எங்க போறதுன்னே தெரியாது. இப்ப நிறைய பேருக்கு எங்க போறதுன்னு தெரியல, நிறைய பேர் எப்படி நிக்கிறதுன்னு தெரியல, நிறைய பேர். நான் குறிப்பா சொல்றேன், தந்தை பெரியாருக்கு அப்புறம் பெரியாரை சொல்லி பிழைப்பு நடத்தியவர்கள் திராவிட இயக்கங்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. உங்களுக்கு வேணா மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் அந்த உண்மையை சொல்லாமல் நான் மக்கள் மத்தியிலே அரசியல் நடத்த முடியாது. ஏன்னா வாய் வித்து பிழைத்தவர்கள், வாய்ச்சொல் வீரர்கள், தீர்மானம் போடுகின்றவர்கள் அப்பப்ப தீர்மானம் போடுவார்கள், பதவியில் இருப்பார்கள். ராமதாஸ் இருப்பார், கலைஞர் இருப்பார், தமிழ் மக்கள் அங்கு சாவார்கள், தமிழ் மக்கள் அங்கே செத்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இன்னைக்கு தமிழ் மக்களை பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதி இருக்குது? அதனால தான் நான் வந்தோடனே கேட்டேன், நீங்க இலங்கை தமிழுடைய போர் நிறுத்தத்தை பற்றி ஏதாவது தீர்மானம் இருக்கான்னு கேட்டேன். தோழர்கிட்ட இருக்குதுன்னு சொன்னார். ஏன்னா அந்த பெருமை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கும் மனிதநேய மக்கள் கட்சிக்கும் அங்கே இருக்கின்ற போர் நிறுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்பதை என்னுடைய மன மக்கள் அங்கு அழிக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது என்பதில் தான் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நம்முடைய இயக்கங்கள், நம்முடைய பார்வைகள், இது எல்லாமே ஒரு நீண்ட தொலைநோக்கு பார்வையோடு நம்முடைய வேலை திட்டத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இடதுசாரிகளை பொறுத்தவரையில் நமக்கு ஆதரவாக இல்லைன்னா கூட நம்ம எதிரி அல்ல, நமக்கு ஆதரவாக இல்லைன்னா கூட நம்ம எதிரி இல்லை. பெரியாரிஸ்டுகள் அவங்க நமக்கு எதிரானவர்கள் கிடையாது, அம்பேத்கரிஸ்டுகள் நமக்கு எதிரானவர்கள் கிடையாது. அவர்களை இவங்களை தான் நம்முடைய பேஸாக வைத்துக்கொண்டு இவர்களுக்குள்ள தான் நம்ம ஒரு ஐக்கியத்தை, ஒரு ஐக்கிய முன்னணியை நாம் கட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கூட முஸ்லிம்களும் தலித்துகளும் இல்லாமல் அவங்க நினைக்கிற லட்சியத்தை அடைய முடியாது. அவங்களுக்கு ஜனநாயக புரட்சி இல்லாமல் சோசியலிசம் போக முடியாது. ஆகவே தவிர்க்கப்பட முடியாமல் அவர்களும் நம்மளை ஆதரிக்க வேண்டிய ஒரு சூழல், ஒரு கட்டம் நாளைக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சூழல், அந்த நேரம், நான் எங்கே இது இந்த பேர் அறிவித்த உடனே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் ஜவஹர்லால் அவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். அது உங்கள் விருப்பம் அல்ல, மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது, இயக்கத்துக்கு தேவையாக இருக்கிறது என்பதை நான் அவர்கள் டெலிபோனில் பேசினேன். அதே போன்று ஹைதர் அலி அவர்களும் நானும் அங்கே சாதிக்கு மதுரையில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார், தலித்து மக்களும் இஸ்லாமிய மக்களும் இணைப்பதற்காக. ஐடியாலஜி யூனிட்டி இருக்கணும், நமக்குள்ள கருத்தியல் ஒற்றுமை இருக்க வேண்டும். சாதி ஒற்றுமை இல்லை, கருத்தியல் ஒற்றுமை இருக்க வேண்டும். அந்த கருத்தியல் ஒற்றுமையின் அடிப்படையில் தான் நாம் இரண்டு பேரும் சமமாக நடக்க முடியும். கணவனும் மனைவியும் இரண்டு காலால் நட என்று சொல்வார் மாவோ. ஆனால் முஸ்லிம்களும் இங்கே இருக்கின்ற தலித்துகளும் இரண்டு காலால் நடக்க வேண்டும், சமமாக நடக்க வேண்டும். நாம் தான் நாட்டை தீர்மானிக்கக்கூடியவர்கள், நாம் தான் போராடக்கூடியவர்கள். அந்த அடிப்படையிலே இனி தீர்மானிக்கக்கூடியவர்கள் தலித்துகளும் முஸ்லிம்களும் தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்வின் அடிப்படையில் தான் இந்த மக்கள் மனிதநேய மக்கள் கட்சி ஒரு நீண்ட நெடிய லட்சியத்தோடு பயணமாகிறது. இந்த பயணத்திலே இங்கே திரளாக வந்திருக்கின்ற இந்த மக்கள் நிச்சயமாக அதனோடு நடைபோடுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே எந்த தனிநபருக்கும் இடமில்லை. அந்த அடிப்படையிலே நான் வாழ்த்துவதோடு இல்லாமல் உங்களோடு சேர்ந்து பணி செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சகோதரர் நடராசன் அவர்களே. உங்களுடைய கருத்துக்களை மனிதநேய மக்கள் கட்சி வழிமொழிகிறது. எதிரிகள் யார், நண்பர்கள் யார் என்பதை இனம் கண்டு செயல்பட வேண்டும் என்பதை நீங்கள் வலியுறுத்தியிருக்கின்றீர்கள். இந்த நாட்டிலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் எதிரிகள் யாரோ, எந்த பாசிச சக்திகளோ, ஈரோட்டு எரிநெருப்பு பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் எந்த ஆதிக்க பாசிச சக்திகளை இந்த மண்ணிலே வேரறுக்க வேண்டும் என்று போராடினார்களோ அந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சி தான் மனிதநேய மக்கள் கட்சி என்பதை இந்த நேரத்திலே நினைவுபடுத்த விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் அந்த பாசிச சக்திகள் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கே எதிரான சக்திகள் என்பதை இந்த நேரத்திலே நினைவுபடுத்தி.